வணக்கம், இது வாழும் வரலாறு. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது தென்னிந்தியாவில் பண்டைய காலத்தில் காணப்பட்ட தேவதாசி முறை பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
தென்னிந்தியாவில் காணப்பட்ட ஆலயங்களில் பணிபுரிந்தவர்களில் தேவதாசிகள் சிறப்பான இடத்தை பெற்றிருந்தனர். ஆலயங்களில் காணப்பட்ட தெய்வங்களுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் தேவதாசிகள் என அழைக்கப்பெற்றனர். தெய்வத்திற்கு பணிவிடை செய்ய தெரிவு செய்யப்பட்ட இவர்கள் தேவரடியார்கள் எனவும் அழைக்கப்பட்டனர். வயதிற்கு வராத அழகிய பெண்கள் மட்டுமே தேவதாசிகளாக தெரிவு செய்யப்பட்டனர். பொதுவாக 6 வயதிற்கும் 9 இடைப்பட்ட காலத்தில் இவர்கள் தேவதாசிகளாக அர்ப்பணம் செய்யப்பட்டனர். இவர்கள் தங்கிய வீடுகள் ஆலயங்களை சுற்றியுள்ள தெருக்களில் அமைந்திருந்தன. அழகான, இளமையான, கவர்ச்சிமிக்க இவர்கள் கலை விழாக்களில் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் நிதி திரட்டுவதற்கும் பயன்படுத்தப்பட்டனர். தேவதாசிகள் இசை, நடனம், நாட்டியம் மற்றும் பிற கலைகளில் தேர்ச்சி பெற்று விளங்கினர். மக்களின் புகழ்ச்சிக்குரியவர்களாக இவர்கள் காணப்பட்டார்கள். மக்களோடு சுதந்திரமாக பழகிய இவர்கள் செல்வந்தர்களோடு நெருங்கிய உறவு வைத்திருந்தனர். ஆலயத்தில் நாட்டியம் ஆடிய இவர்கள் ஆலயத்திற்கு வெளியே நடைபெற்ற சாந்தி கூத்து, ஆரிய கூத்து, காக்கை கூத்து, தமிழ் கூத்து ஆகியவற்றிலும் பங்கெடுத்தனர். கவர்ச்சியுடன் காணப்பட்ட இவர்கள் பிறருடன் ஆடம்பர வாழ்க்கை நடத்தினர். தங்களுக்கு கிடைத்த வருவாயை ஆலயங்களுக்கு அர்ப்பணித்தனர். ஆலயங்களில் பணிகள் பெருகவே தேவதாசிகளின் மதிப்பும் அதிகரித்தது. தேவதாசிகள் மீது அதிக நாட்டம் கொண்ட அரசர்கள், பிரபுக்கள், செல்வந்தர்கள் இவர்களை ஆதரித்தனர். இவர்கள் தேவதாசிகளின் பெயரில் ஆலயங்களுக்கு நன்கொடைகள் வழங்கினார்கள். மூன்றாம் குலோத்துங்கனின் திருவாரூர் ஆலய கல்வெட்டு நாட்டிய பெண் ஒருத்திக்காக ஆலயத்திற்கு நன்கொடை அளிக்கப்பட்டதை பற்றிய செய்திகளை கூறுகின்றது. திருமண வாழ்க்கை நடத்துவதற்கும் இப்பெண்கள் அனுமதிக்கப்பட்டனர். கிபி 1049ஆம் ஆண்டை சார்ந்த திருவாரியூர் கல்வெட்டு தேவதாசி ஒருத்தி குடிமகன் ஒருவனை திருமணம் செய்த செய்தியை குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் குலோத்துங்கனின் காலத்தை சார்ந்த தஞ்சாவூர் கல்வெட்டும் இத்தகைய ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றது. தேவர்களுக்கு தங்களை அர்ப்பணம் செய்து கொண்ட தேவர் அடியார்களை ஆலயங்களில் அங்கீகரித்து அதற்கான முத்திரையும் பதித்தன. கிபி 1119ஆம் ஆண்டு திருவல்லம் ஆலயத்திற்கு சில பெண்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர். தேவர் அடியார்களை விலைக்கு வாங்குகின்ற பழக்கமும் ஆலயங்களில் காணப்பட்டது. கிபி 1119ஆம் ஆண்டு 4 பெண்களை 700 காசுக்கு திருவலங்காடு ஆலயம் விலைக்கு வாங்கியது. இது இரண்டாம் ராஜராஜனின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது. விலைக்கு வாங்கப்பட்ட இந்த தேவதாசிகள் மத அடிமைகள் எனப்பட்டார்கள். இவர்கள் அடிமைகளைப் போல் நடத்தப்பட்டனர். இவர்களுக்கு பெரும்பான்மையானோர் பஞ்சத்தின் கொடுமையாலும் வறுமையாலும் ஆலயங்களில் விற்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசு ஆணையின் மூலம் தேவதாசிகள் ஒரு ஆலயத்திலிருந்து மற்ற ஆலயங்களுக்கு தற்கால அரசு அலுவலர்களைப் போன்று மாற்றப்பட்டனர். எடுத்துக்காட்டாக 400 தேவதாசிகள் பிற ஆலயங்களிலிருந்து தஞ்சாவூர் ஆலயத்திற்கு மாற்றப்பட்டனர். இசை, நாட்டியம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய தேவதாசிகளுக்கு தலைக்கோல் என்ற விருது அளித்து கௌரவித்தனர். தேவதாசிகளின் உருவங்கள் ஆலயங்களில் கவர்ச்சிக்காக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சிதம்பரம், திரிபுவனம், தஞ்சாவூர் ஆகிய ஆலயங்களில் தேவதாசிகளின் உருவங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சிதம்பரம் ஆலயத்தில் உள்ள ஒரு கோபுரத்தில் தேவதாசிகளின் உருவங்கள் 108 பாவனைகளில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. செல்வத்தின் மீது அதிக நாட்டம் கொண்ட தேவதாசிகள் விபச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்தனர். நாளடைவில் விபச்சாரம் தேவதாசிகளின் கைவந்த கலையாக மாறிவிட்டது. இச்செயலை மக்கள் எதிர்த்தனர். எனவே இதற்கெதிராக பல்வேறு போராட்டங்களும் அப்பொழுதே நடத்தப்பட்டன. எனவே தேவதாசி என்ற அமைப்பு இறுதியில் கிபி 1930ஆம் ஆண்டு சட்ட ரீதியாக நிறுத்தப்பட்டது. இருப்பினும் இம்முறை குடிகாரி என்ற பெயரில் சில ஆலயங்களில் காணப்படுகின்றன. பண்டைய தமிழக வரலாற்றில் இசை, நாடகம், நாட்டியம் மற்றும் பிற கவின்கலை ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு தேவதாசிகள் ஆற்றிய தொண்டு விலை மதிப்பிட முடியாததாகும்.
தாசிகளாய் வாழ்ந்தாலும் கலைகளில் கைதேர்ந்த கலைஞர்களாய் வலம் வந்த பெண்களை அழகாய் வரைந்து காட்டிய வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? அப்ப நம்ம சேனல் வாழும் வரலாறு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கூடவே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறவங்க டைம் கிடைக்குது என்னோட வீடியோஸ் ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. வீடியோஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான புத்தம் புது வரலாற்று தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஷர்மிளா என்று. Thanks for வாட்சிங். See you again.